ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு கடலை மாவும் அரிசி மாவும் மட்டும் வச்சு நல்ல சூப்பரான நல்ல மொறுமொறுப்பான ribbon பக்கோடா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் இரநூறு கிராம் கடலை மாவு சேர்த்துப்போம். அதே இதில் ஒரு இரநூறு கிராம் அரிசி மாவு சேர்த்துப்போம். இதிலே ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் காய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிணைவோம். இப்போ பாதி அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஸ்பூனை வச்சு கொஞ்சம் முதல்ல மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ சூடு குறைஞ்சிட்டு இப்போ கையால் நல்லா பிசைஞ்சிருவோம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டோம். ரொம்ப மாவு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். இப்போ நான் இந்த அச்சை எடுத்திருக்கேன். உள்ள இப்படி எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாகிட்டு இப்போ நம்ம எடுத்துருவோம் இதை. இப்போ இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துட்டு ஒரு பக்கம் திருப்பி போட்டுருவோம். இப்போ ரெண்டு சைடு நல்லா மொறுமொறுப்பாக வெந்துட்டு இப்போ இதை எடுத்துருவோம். இதே போல் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் வச்சு சூப்பரான ribbon பக்கோடா செஞ்சிட்டோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பூண்டும் கருவேப்பிலையும் கொஞ்சம் பொரிச்சு வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.